வணக்கம், இது Nila Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எக் ஃப்ரை வந்து ஒரு கம்ப்ளீட் பேலன்ஸ்டு ஃபுட்டாட்டு நமக்கு கிடைக்கும். கார்போஹைட்ரேட் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கை வேக வச்சு நம்ம எடுத்துருவோம். அதேமாதிரி முட்டையையும் வேக வச்சு தோல் உரித்து வச்சிட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வேலை முடிஞ்சிடும். இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். 2 உருளைக்கிழங்கு எடுத்துடுங்க. அதை கழுகி வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு 3 முட்டை எடுத்துடுவோம். இதுவும் தனியாட்டு வேக வச்சு எடுத்துடலாம். 2 உருளைக்கிழங்கும் வேக வச்சு தோல் எடுத்து வச்சு இப்போ இதை வந்து மசிச்சு எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா கட்டி இல்லாமல் மசிச்சு எடுத்தாச்சு. பேன் அடுப்பில் வச்சுடலாம். பேன் சூடானோடனே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிடலாம். கட் பண்ண இஞ்சி, மிளகாய், ஒரு வெங்காயம். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு, சால்ட்டு சேர்த்துடுங்க. ஃப்ரெஷ்ஷான பட்டாணி பீஸ். வெங்காயம் வதங்கினது போதும், நல்லா வதங்கிட்டு கலர் சேஞ்ச் ஆகிட்டு பாருங்கள். இப்போ மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, டேஸ்ட்டுக்கு உப்பு. ஏற்கனவே வெங்காயத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம், பேலன்ஸ் உப்பு இப்போ சேர்த்துடலாம். நல்லா கலந்து எடுத்துடுங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுடுங்க.
நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிரட்டும். எல்லாமே நல்லா வெந்தது தான். இப்போ மசாலா மட்டும்தான் நமக்கு இதில் மிக்ஸ் ஆக வேண்டியது இருக்குது. நல்லா சுருண்டு வந்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ இதை வந்து அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். சூடு ஆறட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே சூடாகட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம முட்டையெல்லாம் ஷெல்லெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ஃபைனலாக கொத்தமல்லி எல்லாம் தூவிடலாம். முட்டையை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு மசாலாவை ஒரு பவுல் மாதிரி இதை பண்ணிவிடுவோம், ஒரு கிண்ணம் மாதிரி பண்ணிடலாம். இதில் இந்த முட்டையை வச்சு மூடிடுவோம். இவ்வளோதான். எல்லாமே இதே மாதிரி பிடிச்சி வச்சிடலாம். எக் எல்லாமே உருளைக்கிழங்கு மசாலாவில் நல்லா கோட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஆயில் வந்து அடுப்பில் வச்சிரும். சூடாகட்டும். இந்த ஒரு ஒரு உருண்டையும் ஒரு எக் எடுத்துடுவோம். எக்கை பீட் பண்ணிவிடுவோம். ஒரு உருண்டையை அதில் டிப் பண்ணி இது ரவையில் கோட் பண்ணிடலாம். இது எல்லாமே ரோல் பண்ணி வச்சாச்சு. முட்டையில் டிப் பண்ணி ரவையில் ரோல் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை அப்படி ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். சூடான எண்ணெயில் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு பக்கம் வெந்த உடனே மாற்றி போட்டுடலாம். ரொம்ப டைம் எடுக்காது, எல்லாமே வெந்தது தான். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம். பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். எக் crispy fry வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சவுண்டு பாருங்கள், சவுண்டு கேட்குதா? அந்த அளவுக்கு அது கிறிஸ்பாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்களா சவுண்டு? அந்த அளவுக்கு அது கிறிஸ்பாக இருக்கும். இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.